Viruchigam rasi. விருச்சிக ராசிக்கு எட்டாவது வீட்டில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. பொதுவாகவே சொல்லுவாங்க ஆறு எட்டு பத்து பன்னெண்டு துஸ்தானம் கூட சொல்லுவாங்க. ஆனால் இத்தனை வருட காலமாகவே இடையூறுகள் துன்பங்கள் அடைஞ்ச விருச்சிக ராசிக்கு இந்த guru peyarchi தாங்க யோகம். இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலமாகவே படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட படிப்பறிவு ஏறாத ஒரு டிப்ரெஷன், பல இடையூறுகள் இன்னல்களையும் துன்பத்தையும் சந்திக்கக்கூடிய தன்மைகள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. விருச்சிக ராசியில உள்ள ஆண்களுக்கு காலதாமதமாக திருமணம் நடக்கக்கூடியவங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் வர வாய்ப்பு இருக்கு. அப்படியாப்பட்ட நேரமும் நடக்கு. விருச்சிக ராசி பொதுவாகவே நீங்க யாரையுமே நம்ப மாட்டீங்க. நம்புனா உயிரே கொடுக்கக்கூடிய ஒரு தேள். உங்களுக்கு ராகு காலம் யமகண்டமே கிடையாதுங்க. ஏன்னா நீங்க காட்டில் வசிக்கக்கூடிய ஜீவராசி. அப்படியாப்பட்ட யோகம் உங்களுக்கு உண்டு. போதும், இத்தனை வருட காலமாவா பட்ட இன்பம் துன்பங்கள் எல்லாமே போதும். இனிமே உங்களுக்கு நல்ல நேரம்தான். குருவுடைய கடாட்சியம் வந்திருக்கு. உங்களுடைய மக்கள்களுக்கு படிப்பறிவும் வேலைவாய்ப்பும் திருமண ஏற்பாடுகளும் நடக்கக்கூடிய தருணம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. பல கோயில்களுக்கு போகக்கூடிய தன்மைகளும் பல கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு தன்மைகளும் உங்களுக்கு வரப்போகுது.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
நிலையான சரியான நாலு வருஷம் உங்களுக்கு இதுதான். இந்த வருஷத்தை நீங்க பிடிச்சுக்கணும். போதும், இனிமே எனக்கு இடையூறு வரக்கூடாது அப்படின்னு வேண்டி உங்களுடைய அதிதேவதை முருகக்கடவுள், செவ்வாய், அகோர வீரபத்திரர். ஜோதிடமே பார்த்தீங்கன்னா திடம்தான், கோச்சாரம்தான் ஜோதிடம். இந்த மாதிரியான ஒரு சு தெளிவான வழிமுறைகளை சாந்தி கொடுத்துக்கிட்டு வாழ்ந்தீங்க வந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைச்சிரும். படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கணும், பிடிச்ச வேலையை கிடைச்ச வேலையை வச்சு தனக்கு அப்புறம் அந்த படிப்புக்கேற்ற வேலையை நீங்க பயன்படுத்திக்கிங்க.
நிறைய காவல்துறையில் இந்த வேலையில் இருப்பீங்க. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. உங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. சிறு வயசுலேயே தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆவாத நேரம் ஆட்டி படைச்சிருந்து உங்களுடைய முயற்சினால தான் நீங்கள் எந்த ஒரு தொழிலும் மேன்மை அடைய முடியும். நல்ல பலுவான வலுவான ஜாதகம் நீங்கள். ஒரு சில காலத்தில் ஒரு சில காலகட்டத்தில் ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து சுக்கிரன் உச்சமாகத்தான் இருக்கும். தப்பான செய்கைகள்லாம் செய்வீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஆன்மீகத்தை புடிங்க, ஆண்டவனை புடிங்க. அகமகிழ்ந்து வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய துன்பத்துக்கெல்லாம் பிராய்த்தித்தம் இருக்கு. நீங்க தான் செழிப்பா வரக்கூடிய நேரம் இந்த வருஷம் உண்டு. ஒரே ஒரு ருத்ராட்சம் அண்ணாமலையார் கோவில்லையாது, வடபழனி முருகன் கோவில் வாசல்ல குளத்தாண்டா உட்கார்ந்துருப்பேன். ஒத்த ருத்ராட்சம் வாங்கிக்கிங்க, சாமியை பாருங்க, உங்க தலையெழுத்தே மாறும். உங்க ஹிஸ்டரி தெளிவா வரும். நீங்க என்ன ஆகணுமோ, என்னவா ஆகணுமோ, என்ன நடக்கணுமோ, உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆக ஒத்த ருத்ராட்சம் போதும். ஒன்று கெட்டுங்க, இல்லை கையில பையில வச்சுக்குங்க. குரு கடாட்சியம் உங்களுக்கு கிடைச்சிரும். தெளிவான சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு இந்த வருஷம் உண்டுங்க. உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்க முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது ராமேஸ்வரம் போய் நீராடிட்டு வாங்க. உங்க குறை குறையெல்லாமே சரியாயிடும். மாற்றம் தரக்கூடிய ஒரு வருஷம்னா இந்த வருஷம்தான். நல்லா இருக்கு. மற்ற ராசிகள் வேணா உங்களுக்கு துர்ஸ்தானத்தில் இருக்கலாம், தேவையில்லாத இடையூறுகளை கொடுக்கலாம். ஆனால் குரு கடாட்சியம் கிடச்சிச்சுன்னா நீங்கள் மேன்மை அடையக்கூடிய தருணம் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்கு நல்ல நிலைமையே வருது. வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, சொந்த பந்தத்துக்கு நம்ம யாருன்னு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை, மேன்மையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தருணமான வருஷம் இந்த வருஷம்தான். காற்றுள்ள போதே தூத்திக்கொள், கடமையை செய், பலனை அப்புறம் எதிர்பாரு. ஞானம் கிடைக்கக்கூடிய தன்மையும் மோட்சம் கிடைக்கக்கூடிய தன்மையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு guru peyarchi உங்களுக்கு நல்லா இருக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம்.
ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேங்க. சிவாய நம.
இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நீங்க இந்த ஒரு வருட காலகட்டத்திற்கு மே மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருக்கிறீங்க. இன்னும் மேலும் புண்படுத்தக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால எவ்வளவோ எஞ்சான் உடம்ப ஒரு ஜானா ஆக்கி நீங்க அந்த இடத்துல கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு அவல நிலைகள்லாம் இருந்திருக்கு. அதை எல்லாத்தையுமே மறந்துடுங்க. மறந்துட்டு இனிமேல் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா மேக்சிமம் எந்த ஒரு இடத்துக்கும் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. உறவினர்கள் வீடு தானே, உறவு நண்பர்கள் வீடு தானே, இல்ல பாத்தீங்கன்னா ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் தானே, இந்த மாதிரியாக விஷயங்கள்ல போகிறதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த ஒரு வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இல்ல அப்படி அப்படி பண்ணல, நம்ம அவாய்ட் பண்ணல, நம்ம சில ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நம்ம அட்டன் பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க அந்த இடத்துல கொஞ்சம் ஆஹ் உங்களுடைய பொறுமையை கையாளணும். அதாவது ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. உங்களுடைய ஆஹ் பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கிட்டீங்கன்னாலே போதும். இந்த காலகட்டத்துல இந்த க விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் தொழில் முறை ரீதியாக கொஞ்சம் கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் ஏதாவது முயற்சி செய்றீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்காக நண்பர்களிடம், அடுத்து உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் அந்த தொழிலுக்காக சில கடன்களை வாங்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். கடன் வாங்கி செய்யறதுனால ஏதாவது நமக்கு ஆபத்து வருமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பா அந்த மாதிரி ஆபத்துலாம் எதுவும் வராது. கொஞ்சம் அந்த கடன் வாங்குறதுனால உங்களுடைய அங்க ஒரு தரம்ன்றது குறைக்கப்படும். இவன் கடன் வாங்கி செஞ்சிருக்கிறான் அப்படின்ற மாதிரியாக இருக்கும். ஆனா தொழில்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தான் இருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அந்த விருச்சிக ராசியில அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருந்து அந்த குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் விரைய செலவுகளோடு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப குடும்பத்துக்காக ஏதாவது செய்யணும் முற்படுறீங்க, ஏதோ ஒரு சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல குழந்தைகளை பெரிய படிப்புக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இதெல்லாமே கொஞ்சம் சிரமப்பட்டு செய்யக்கூடிய ஒரு நேரம். எப்படியோ காலேஜ் சீட்டு கிடைச்சிடும். அந்த காலேஜ் சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை ரெடி பண்றதுக்குள்ள உங்களுக்கு விழி பிதுங்கி போயிடும். அந்த அளவிற்கு ஒரு ப்ரெஷரான டைம். பணம் சம்பந்தமாக, வருமானம் சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக, குடும்பத்துக்காக சில விஷயங்களை செய்ய போய் அங்க நீங்க எக்கு தப்பா மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால சில விஷயங்களை முன்னேற்பாடோட செஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்க பணம் கட்ட முடியல அப்படின்னா அந்த அதுக்குண்டான ஒரு வ வழிமுறைகளை, அதாவது ஆப்ஷன்ஸ் வேற ஏதாவது இருக்கான்னு தேடிக்கோங்க. இல்ல நீங்க அங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே சில வழிமுறைகளை நீங்க தேடிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எப்படியோ நீங்க இந்த காலகட்டம் கடன் பட போறீங்க. அந்த கடன் பட்டு உங்களுடைய வளர்ச்சிகள்ல சில ஏற்றங்கள் இருக்கும். அந்த ஏற்றங்கள்னால பெரிய அளவுக்கு தொந்தரவுகளும் கிடையாது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால கொஞ்சம் கடன் மாத்திரம் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கும் சில அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பத்துல பிரிவினைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். யதார்த்தமான ஒரு பேச்சு தான், ஒரு பெரிய பெரிய பேச்சுலாம் கூட இருக்காது. ஒரு யதார்த்தமான பேச்சே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிரிவுல கொண்டு போய் விட்டுருக்கும். அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அவர்கள் எப்போதுமே உங்களுக்கு முன்னுக்கு பின் முரண்பாடாக தான் இருப்பாங்க. நீங்க ஒண்ணு சொல்றது, அவங்க ஒண்ணு செய்யறது, அவங்க செய்யறதை பார்த்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில தொந்தரவுகள். அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில நிம்மதி இல்லாம செயல்படக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தின் பிரச்சனை காரணமாக அந்த வேலையில அதிகப்படியான ஒரு ப்ரெஷரோட வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தொழில்முறை ரீதியாக கொஞ்சம் வே விரிசல்கள், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அந்த தொழில்முறை ரீதியாக தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சு அந்த மாற்றத்திற்காக அதிகப்படியான விரயங்களை செலவு செய்யறது, அந்த மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்காது. ஒரு அந்த தொழிலுக்காக கொஞ்சம் விரயமாக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த சித் விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் யார்கிட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு நெருங்கிய நண்பர், நெருங்கிய உறவினர்கள் நினைச்சு உங்க கூட பழகுவாங்க. ஆனா அவங்க மூலமாகவே சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. அதனால ரொம்ப முன்னெச்சரிக்கையோட ரொம்ப அஹ் தற்காப்போட எல்லா விஷயத்திலையும் நீங்க ஹேண்டில் பண்றது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தோம் கொடுக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்கள், உங்களுடைய வேலையில சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களுடைய கூட வேலை பார்க்கறவங்களால வரப்போகுது. அதாவது உங்க கூட இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி தரேன், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கடைசி உங்களைய அப்படியே அந்தரத்துல நிறுத்திடுவாங்க. உங்களை திராட்ல விடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இருக்கும். இதனால நீங்க என்ன செய்யணும், யாரையும் நம்பி உங்களுடைய அலுவலகத்துல நீங்க இருக்காதீங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய வேலை என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு அப்படியே அமைதியா போயிட்டு அப்படியே அமைதியா வர வேண்டியது. அங்க அதிகப்படியான பேச்சோ அதிகப்படியான ஒரு செயல்முறையோ இருந்ததுன்னா அங்க ஒரு தேவையில்லாத இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் திருமண உறவுகள்ல சில பிரிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். காதல் திருமணமா இருந்ததுன்னா உடனே மே மாசம் ஆனதுல இருந்து ஒரு ரெண்டு மாசத்துலயே பாத்தீங்கன்னா பிரிவுகள் வந்துரும். ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம்ஸ், தேவையில்லாத மனக்குழப்பம். மேடம் உங்களை பார்த்து நீங்க சொல்றதை பார்த்தாங்கனாலே அவங்க பிரிவு பிரிஞ்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னா, நம்ம சொல்றதுனாலலாம் கிடையாது, அங்க கிரகங்கள் அப்படி இருக்கு, அதனால அந்த மாதிரியான பிரிவுகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றோம் வாழ்றோம்னு கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த அந்த ஒரு எரிமலை வெடி வெடிப்பு பாத்தீங்கன்னா இப்போ ஏற்படக்கூடிய ஒரு நேரம். நானும் எத்தனை நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது அப்படின்ற மாதிரியான குடும்பத்துல ஒரு பிளவு ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. ஏதோ ஒரு இதை பிடிச்சு இப்போ ஏதோ ஒரு புயல் கலந்த க கதை தான் உங்களுடையது. அதாவது ரொம்ப நிதானமான ஒரு வாழ்க்கை, ஏழரை சனி முடிஞ்சு கொஞ்சம் நிதானமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புயல் வருகின்ற ஒரு நேரமா தான் இருக்கும். ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருங்க. எந்த விதமான அனாவசிய செலவு, அனாவசிய அஹ் நட்புறவுகள் இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத ஆபத்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய அற்புதமான அர்ப்பணிப்பும் உங்களுடைய செயல்திறனும் சென்ற ஆண்டு குரு பகவான் ஏழிலிருந்து செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது சில வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுருப்பீங்கல்ல, அதெல்லாம் நிறுத்தி நிற்கும், அது தடைப்படும். அதனால் நம்ம என்ன பண்ணுறது, என்ன செய்யலாம், இப்படியெல்லாம் யோசனை இருப்பீங்க. இந்த எட்டில் வர குரு பகவான் என்ன செய்வார் மிதுன குரு என்றால், மிதுன குரு வந்து உங்களுக்கு லாபத்துக்குடையவர் தான், அதே நேரத்தில் எட்டுக்குடையவர் தான். என்ன கஷ்டத்தை போய் விலை கொடுத்து வாங்குவீங்க, இல்லை விலை கொடுத்து வாங்குகிற மாதிரி போன ட்ரிப்பு வரையும் அழகாக செஞ்சுக்கிட்டு இருந்தது, அது டிலே பண்ணும், தடைப்படும், உங்களை வந்து மாற்றுதா ஏமாற்றுதா, அதுதான் அங்கே உள்ள விஷயம். ஆனால் பொறுமை தேவை, பொறுமையோடு இருக்க வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையும் எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னை பாதுகாப்பதற்காக பிறருக்கு சேவை செய்தாலும் தன்னை பார்ப்ப பாதுகாப்பதற்காக தான் செய்கிறீர்கள். ஆனால் அந்த பாதுகாப்பு க கிடைக்காதனால தன்னைத்தானே வருத்துக்கிறீங்க.
தன்னைத்தானே வருத்தி அதனால் பாதுகாப்பு தேடுவீங்க. அதுதான் நீங்களே வருத்துக்கிறீங்களே, எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? ஆகினால் நீங்கள் சிறப்பான சூழ்நிலையில் உங்கள் மனதை மட்டும் மாத்திரம் வைத்து கொண்டால் உங்களுடைய குடும்பமும் உங்கள் பிள்ளைகளோட படிப்பும் உங்களுக்கு வரக்கூடிய வேதனையிலிருந்து மாறுபடுத்தும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு சுகபோகம் கிடைப்பது கூட தடங்களாக இருக்கும். உங்களோட பூர்வீகத்திலிருந்து கிடைக்கும்னு எதிர்பார்க்கறது கூட அதனால் கூட உங்களுக்கு தடைகளாக இருக்கும். இந்த தடைகளெல்லாம் மீறி நீங்கள் வாழ்வதற்கு இந்த குரு பகவான் மிதுனத்திலிருந்து செய்ய போகிறார். ஏன்னு கேட்டால் இன்னும் ரெண்டு வருஷம் வந்தால் அது மாமாங்கம், அதாவது வானமண்டலத்துக்கு மாமாங்கம். நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்களோ அந்த வருஷத்தை நோக்கி தான் நீங்கள் பயணித்து பார்க்கணும். அது முதல் பன்னெண்டாவது வருஷமாக, ரெண்டாவது பன்னெண்டாவது வருஷமாக, இப்படி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அவங்கவுங்க பிறந்த இடத்துக்கு வர்ற குரு ஒரு மாமாங்கத்தை உண்டு பண்ணுகிறது. ஆனால் பொதுவாக மாமாங்கத்தை நோக்கி வரக்கூடிய குருவானவர் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் உணர்த்தி விட்டு தான் வருவார். நீங்கள் எதிர்பார்க்கறது ரொம்ப நீண்ட பிரயாணமாகவோ இல்லை பெரிய திட்டமாகவோ போடாதீங்க. போட்டிங்கன்னா அதனால் தடை தான் வரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்பொழுதும் தடைகள் வந்து வாழ்க்கையில் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இப்பொழுது அந்த தடையை பொறுத்து கொள்ள முடியாது, ரொம்ப மன வேதனைக்கு ஆளாகும். ஆகையினால்தான் எனக்கு என்ன இப்படி நடக்குதுன்ற நீங்கள் ரொம்ப வேதனையாக உங்களுடைய பணம் காசு சொத்து இது சம்பந்தமாகவும் மற்றபடி பிறருடைய எதிர்பார்த்து அதனால் நடக்காதனாலும் பலர் உங்களை ஏமாற்றுற சூழ்நிலையில் இருப்பதனாலும் நீங்கள் அப்பாற்பட்ட சக்தியோடு நீங்கள் பயணிக்கின்ற சூழ்நிலை இப்பொழுது வரும். யாரை நம்புறது, யாரை தேடி போகிறது, யாரால் இந்த காரியம் நடக்கும் என்பது தெரியாத நீங்கள் வேதனைக்கு ஆளானாலும் எட்டில் இருந்தவன் அந்த குரு உங்களுக்கு பார்வையின் மூலமாக நல்லது செய்கிறார். எட்டில் இருக்கிறாரே தவிர எட்டாம் இடத்தை கெடுப்பார். குறிப்பிட்ட முறைப்படி உங்களுக்கு கிடைப்பதோ கொடுப்பதோ நடக்காது. நடக்கிறதுக்கு உள்ள உங்கள் ஜாதக அமைப்பு இருந்தால் அது நடந்தும். ஆனாலும் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுடைய குடும்ப நிலையானது, பொருளாதார நிலையானது உங்களை மேற்கொண்டு வளர்த்தி படிப்படியாக கொண்டு போகுமே தவிர உங்களை வேறொன்று செய்யாது என்று இந்த குரு பெயர்ச்சியின் மேல மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். எட்டில் போயிட்டு கெட்டுட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பயணமானது இந்த ஆண்டு இருக்கும். குரு பெயர்ச்சி உங்களுடைய ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனையோ இல்லை உங்களுடைய பொருளாதாரம் எங்கேயா போய் சிக்கிக்கிற பிரச்சனையோ இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் தகராறு வரும், பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையிலெல்லாம் பொறுமையோடு தான் நீங்கள் சந்திச்சாக வேண்டும். அந்த சந்திப்பையும் சிந்திப்பும் உங்களுக்கு துணையாக இருப்பதற்கு உங்களை நீங்களே பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மைக்கு உங்களை எடுத்துகிட்டு போக வேண்டும் என்பதுதான் இந்த குரு பெயர்ச்சியின் கட்டாயமாகும். உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் செயல்படுகின்ற ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு நிறைய திட்டமிட்டு திட்டமிட்டு செய்தாலும் அது தடைகளாக தான் இருக்கும். அந்த தடைக்கு காரணம் நீங்களாக தான் இருப்பீர்கள். இருந்தாலும் அந்த தடையை மீறி சென்றதனால் அந்த பலன் உங்களுக்கு வரதான் செய்யும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அதிக வேதனைப்பட வேண்டாம். வேதனைப்படுகின்ற சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் வேதனைப்படணும். இல்லைன்னா அதை அதிலிருந்து விடுபடுவதற்கு பழைய உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதிலிருந்து உங்கள் ஜாதகத்தை கணித்து அந்த ஜாதகமும் கோச்சாரப்படி குரு வந்தது நிலையும் இணைத்து உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க, எப்படி எதிர்பார்க்குறீங்க, அது ஏற்கனவே முடிஞ்சிருச்சா இல்லை பிறகு வரப்போகுதா என்பதன் தெளிவை நீங்கள் அடையலாம் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.